அன்பிற்குரியவர்களே, பெரிய பெரிய பள்ளிவாசலை கட்டி கொண்டு அதை பெருமையாக பேசி கொண்டிருக்கின்றார்கள். எங்கள் ஊரில் இவ்வளோ பெரிய பள்ளிவாசல் இருக்குது அப்படின்னு. இந்த மாதிரி பெருமையாக பேசுவது என்பது மார்க்கத்தில் அனுமதிக்கப்பட்டதில்லை. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி சொல்கிறாங்க, லா தக்குமுஸ்ஸா, கியாமத் நாள் நிகழாது, ஹத்தா யதபாஹன் நாஸ் ஃபில் மசாஜித், பள்ளிவாசலுடைய விஷயத்தில் மக்கள் பெருமையாக பேசி கொண்டிருப்பார்கள். அது ஆடம்பரமாக கட்டிக்கொண்டு பெருமையாக பேசிக்கொள்வார்கள். ஆகவே அந்த அந்த நாள் நிகழாத வரை கியாமத் நாள் நிகழாது அப்படின்றாங்க. ஆனால் குறிப்பாக இப்போ பாருங்கள், ரம்லானுடைய நாட்களில் பள்ளிவாசல்கள் சீரியல் லைட்டால் அலங்கரித்து கொண்டு அது பெருமையாக பேசி கொண்டிருக்கின்றார்கள். இது அதை விட ரொம்ப மோசமான ஒரு காரியம். அமலால் தான் நம்முடைய செயலை அலங்கரிக்க வேண்டுமே தவிர பள்ளிவாசலை டிசைனாலோ சீரியல் லைட்டாலோ இல்லை. நாம் அமல் செய்வோமாக, அல்லாஹ் பயந்து நடப்போமாக. பள்ளிவாசல் என்பது உஸ்ஸிசால தக்வா, இறையச்சத்தின் அடிப்படையில் அமைக்கப்பட வேண்டியது. அந்த இறையச்சத்தை வளர்த்து கொள்வோமாக. வல்ல அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் நல்ல புரிவான.